வணக்கம், நான் வி. சந்தோஷ்குமார், காஞ்சிபுரம் பாராளுமன்ற தொகுதியோட நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர். இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட வாய்ப்பளித்த சீமான் அண்ணனுக்கு என்னோட முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதற்கு வந்து முன்மொழிஞ்ச கேசவன் அண்ணனுக்கும், இந்த தேர்தலில் வந்து இவ்வளோ வெயில்லையும் வந்து கடுமையான வெயிலில் வந்து மக்களுக்கு நடுவில் வந்து நமக்கு வந்து பிரச்சாரத்துக்கு வந்து உறுதுணையாக இருந்த 6 சட்டமன்ற தொகுதிகளோட பொறுப்பாளர்கள், அப்புறம் நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு வந்து பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணனை நம்பி இந்த தேர்தலில் 1,10,272 வாக்குகளை அள்ளி குவிச்ச வாக்காளர் பெருமக்களுக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கும் என்னோட முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
களத்துல போறப்ப எப்படிங்க இருந்தது?
களத்துல வந்து நம்ம போகும்போது வந்து மக்கள் வந்து எல்லாருமே வந்து மாற்றத்தை தான் வந்து எதிர்பார்த்தாங்க. யாருமே வந்து அதிமுகக்கும் திமுகக்கும் போடுற மனநிலையிலே இல்லை. அவங்க வந்து இல்லை, உறுதியாக வந்து நாங்கள் வந்து மாற்றத்துக்கு தான் ஓட்டு போட போகிறோம், மைக் சின்னத்துக்கு தான் ஓட்டு போட போகிறோம், உங்களோட மைக்கை வந்து பறிச்சுட்டாங்க, அந்த அந்த சின்ன என்னதுப்பான்னு முதல்ல கேட்க ஆரம்பித்தவங்க. அதுக்கப்புறமா வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம வந்து எல்லா கிராமத்துலையும் போகும்போது மக்கள் வந்து யாருமே வந்து இந்த 50 வருட திராவிட ஆட்சிகளில் வந்து நிம்மதியாகவும் அவங்களோட வாழ்வாதாரத்தோடவோ வாழ முடியல. அதனால வந்து அவங்க வந்து அவங்களுக்கான ஒரு மாற்றத்தை, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கான ஒரு மாற்றத்தை வந்து எதிர்பார்த்து தான் வந்து நம்மளை வந்து வரவேற்றாங்க, நம்மளோட வந்து பேசினாங்க. களம் வந்து ஆரம்பத்தில் நமக்கான சாதகமான களமாக தான் இருந்தது. மக்கள் வந்து மாற்றத்தை எதிர்நோக்கி தான் வந்து இந்த தேர்தலை வந்து பார்த்தாங்க, அணுகுனாங்க.
நீங்க ஒரு மாத காலத்துக்கு முன்னாடியே வந்து நீங்க களத்துக்கு போயிட்டீங்க. அப்ப அந்த இடைப்பட்ட காலம் தான் ஒரு 17 நாளைக்கு முன்னாடி தான் உங்களுக்கு வந்து அந்த சின்னம் கிடைச்சது.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு முன்னாடி என்ன சின்னம் வச்சு
அதுக்கு முந்தன் நாள் வரைக்குமே வந்து நம்ம விவசாய சின்னம் வச்சு தான் வந்து சுவரொட்டிகளோ பதாகைகளோ எல்லா இடத்துலையும் வச்சு பிரச்சாரம் பண்ணின்னு இருந்தோம். போகிற இடத்துல எல்லாமே வந்து என்னன்னாக்கா கடைசி நேரத்தில் மாறினாலும் மாறும், சரி இருந்தாலும் இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து இருக்கிற அந்த விவசாய சின்னம் அதுவும் நீதிமன்றத்திலேயே வந்து வழக்குகள் இருந்ததுனால சரி உறுதியாக வந்து நம்ம வந்து வென்றுவோம் நினைத்து தான் வந்து நம்ம வந்து அந்த விவசாய சின்னத்தை வச்சே வந்து பிரச்சாரத்தை வந்து ஆரம்பித்தோம். அது மட்டும் இல்லாமல் கடைசி நேரத்தில் வந்து அந்த சின்னம் வந்து உறுதியாகிறது தெரியாததுனால சீமான் அண்ணனோட புகைப்படத்தை பொறுத்து சீமானோட சின்னம் என்னன்றதை தமிழ்நாடு முழுக்க வந்து சுவரொட்டிகளாகவும் இணையதளத்திலேயே வந்து பரப்பி பிரச்சாரங்களை வந்து மேற்கொண்டோம்.
அது அந்த நீங்க சீமானின் சின்னம் என்ன அப்படின்ற அந்த விளம்பரம் வந்து உங்களுக்கு கை கொடுத்துருக்கு.
உறுதியா வந்து கை கொடுத்துருக்கு. அதான் நம்ம வந்து தேர்தல் பிரச்சாரத்துல நம்ம மக்களை போய் சந்திக்கும் போது மக்களே வந்து எப்ப என்ன சின்னம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்ற அவங்களே வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா.
கேள்வி
அப்ப என்னன்னாக்கா அவங்களுக்கு வந்து நல்லா ரீச் ஆயிடுச்சு.
அது அந்த மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க என்ன சின்னம் அப்படின்றப்ப உங்க கட்சி போய் சேர்ந்துருக்கு.
என்ன ஆமா ஆமா எல்லா பகுதிகள்லையும் வந்து எல்லா கிராமங்கள்லையும் வந்து பெரும்பான்மையாக கட்சி போய் சேர்ந்துடுச்சு.
நீங்க நாம் தமிழர் கட்சிங்கிறத
அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக தான் பார்க்குறாங்க. இப்போ மூன்றாவது சக்தியாக வந்து நாம் தமிழர் வந்து மூன்றாவது பெரிய கட்சியாக தான் வந்து மக்கள் பார்க்குறாங்க. உறுதியாக வந்து வரும் தேர்தல்களில் வந்து மாற்றத்தை வந்து நம்ம கொண்டு வருவோம்.
இப்போ நீங்க வாங்கியிருக்கீங்க வாக்கு, அது வந்து சரி நம்மளுக்கு இந்த வாக்கு வந்திருக்கு, சரி போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நம்ம வந்து என்ன நினச்சி நம்ம தேர்தலை வந்து எதிர்கொண்டோம்னாக்கா, நம்ம அதை முதல்ல போய் மக்களை போய் பார்க்கும்போது எல்லாருமே வந்து மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கிறதுனால நம்ம வந்து உறுதியாக வந்து வெல்லுவோம். ஏன்னா வந்து அதிமுக திமுக மேலே வந்து மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க. அதனால வந்து மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை வந்து பெரும்பான்மையாக வந்து ஒரு மாற்றத்தை வந்து எதிர்பார்க்குறாங்க. அந்த மாற்றம் வந்து நாம் தமிழராக இருக்கும்னு நினச்சி உறுதிப்படுத்தணுன்றதுக்காக உறுதிப்படுத்துகிற யுத்திகளை தான் வந்து பயன்படுத்தி நம்ம வந்து களத்தில் வந்து போனோம். ஒவ்வொரு தேர்தல்லையும் 2.5லேருந்து 3 லட்சம் வாக்குகள் வந்து அதிமுகக்கும் திமுகக்கும் வந்து மாறி மாறி வந்து கடந்த தேர்தல்களில் வந்து விழுந்திருந்தது. நம்ம அந்த நடுநிலையாளர்கள் வாக்குகளை வந்து இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து திருப்பறதுக்காக நிறைய யுத்திகளை வந்து பயன்படுத்தணும். நம்ம வந்து நம்ம கட்சி உறவுகளை தாண்டி வந்து நடுநிலையாளர்களை வந்து சந்திச்சு நிறைய பேசணும். அவங்க கிட்ட வந்து நம்ம கட்சி கொள்கைகளை எடுத்துன்னு போய் சேர்த்தோம். ஏன்னா ஒவ்வொரு தேர்தலையும் வந்து 2.5லேருந்து 3 லட்சம் வாக்குகள் வந்து மாறி மாறி விழுந்திருக்கு. அப்போ அந்த அந்த வாக்குகளை குறி வச்சு நம்ம வந்து வேலை செஞ்சோம். அந்த வாக்குகள் பெரும்பான்மையாக இந்த தேர்தலில் வந்து நமக்கு விழுந்திருக்கு, உறுதியாக விழுந்திருக்கு. என்ன அது திமுகவுக்கு வந்து பெரும்பான்மையாக போனதுனால நமக்கு வந்து கம்மியாயிடுச்சு. அதே மாதிரி பாமகவும் ஒரு கட்டத்தில் வந்து அதிகமான வாக்குகளை வந்து எடுத்திருக்காங்க. நம்ம இன்னும் வந்து கொஞ்சம் வேலை செய்ய வேண்டிய பகுதிகள்லாம் இருக்கு.
உங்களுடைய அந்த விவசாய சின்னம் போனதுனால வாக்கு கொஞ்சம் கம்மியாயிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் நம்ம நிறைய பேப்பர்லேயும் இந்த இணையதளங்கள்லையும் பதிவுகள்லாம் போடுறாங்க. கிட்டத்தட்ட வந்து 80,000 வாக்குகள் வந்து அந்த விவசாய சின்னத்துக்கு விழுந்திருக்குன்ட்டு.
விவசாய சின்னத்துக்கு
அப்போ இந்த மத்திய அரசு, மத்திய பாஜக அரசு எவ்வளோ வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியாக வந்து விவசாய சின்னத்தை வந்து கார்னர் பண்ணதுக்கு காரணம் வந்து இப்போ புரியும். அப்போ விவசாய சின்னம் வந்து எளிய மக்கள் கிட்ட போய் சேர்ந்துடுச்சு, பாமர மக்கள் கிட்ட போய் சேர்ந்துடுச்சு. அவங்களுக்கு வந்து அந்த விவசாய சின்னத்தை தாண்டி வந்து வேற ஒரு சின்னத்தை வந்து அவங்களுக்கு தெரியல. அந்த அந்த வாக்குகள் வந்து நமக்கு வந்து நாம் தமிழருக்கு விழுந்திருந்தா இன்னும் வந்து 2-3% வந்து இன்னும் அதிகமாகவே ஆயிருக்கும். இது வந்து பெரிய ஒரு ஃபோர்ஜரி தான் நம்ம கிட்ட இந்த சின்னத்தை வந்து பறிச்சது. சரி, நம்ம எல்லாமே வந்து பாசிட்டிவாக எடுத்துன்னு போவோம்.
நீங்க வந்து ஒளிவாங்கி சின்னத்துல இருந்தீங்க, அது கணிசமா வந்திருக்கு. இன்னும் வந்து கிராமத்துல போய் சேர்க்கலையோ நீங்க? அதாவது கடைக்கோடி மக்களுக்கு போய் சேர்க்கலையோ? ஏன்னா இப்ப நீங்க விவசாய சின்னத்துல விழுந்திருக்குன்றீங்கல்ல.
அது என்னன்னாக்கா நிறைய மக்கள் நம்ம பிரச்சாரத்திலே பார்த்தோன்னாக்கா ஒவ்வொரு ஊரும் வந்து பகலில் போகும்போது வந்து வீடுகள்லாம் பூட்டி தான் இருக்கும். ஒரு சில பேர் தான் இருப்பாங்க. என்னன்னாக்கா அவங்க வந்து வேலைக்கு வந்து அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக வந்து வெளியே போயிடுறாங்க. அப்போ அந்த மக்கள் கிட்ட வந்து போய் சேர்றது வந்து கஷ்டம். அவங்களும் வந்து எல்லா மக்களுமே வந்து அரசியல் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு தான் வாக்களிக்கிறாங்களான்றது அது ஒரு கேள்விக்குறிதான். அப்போ என்னன்னாக்கா அவங்க போன தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு சீமானுக்கு ஓட்டு போட்டதாக நினைச்சே வந்து இந்த வாட்டியும் வந்து போட்டிருக்காங்க.
நம்மளோட முயற்சி வந்து பெரும் முயற்சி. என்ன ஒரு 18 நாள்ல வந்து மைக் சின்னத்தை எல்லா பகுதிகளுக்கும் எடுத்துன்னு போயிட்டு பெரும்பான்மையாக அதை 35 லட்சம் பேர்கிட்ட எடுத்துன்னு போய் சேர்த்துருக்குமே. அதை தாண்டி 80,000 வாக்குகள் வந்து விவசாய சின்னத்துல விழுந்திருக்கு. வரும் தேர்தல்லையும் வரும் நாட்கள்லையும் வந்து அதை நம்ம வந்து வரப்போற புதிய சின்னம் இல்லைனாலும் மைக் சின்னமோ எந்த சின்னமோ நாம் தமிழர் கட்சிக்கான வெல்றதுக்கான வேலைகளை வந்து பார்க்கலாம்.
பரப்புரை போறீங்க, அந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இல்லாட்டா இடையூறு செய்கிற மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
ஒரு சில இடத்துல வந்து நம்ம வந்து மைக் சின்னன்ட்டு ஓட்டு கேட்டேன்னு போனாக்கா எதிர்க்க வந்து உதயசூரியன்ட்டு அவங்க உடன்பிறப்புகள்லாம் வந்து சத்தம் போடுவாங்க. அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ஒரு இடர்பாடுகள் தானே தவிர அவங்க எல்லாமே நமக்கு தெரிஞ்சவங்க தான்.
இடையூறுகள்.
இப்போ நம்ம தொகுதியை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை நம்ம எல்லா இடத்துலையும் நமக்கு தெரிந்தவர்கள் தான் இருப்பாங்க. அதனால வந்து இந்த தொகுதியில பொறுத்த வரைக்கும் வந்து அந்த மாதிரி வந்து ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து எதுவும் நடக்கல.
நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்டுருச்சு. உங்களுடைய மனம் எப்படி இருக்கு? உங்களுடைய தொகுதி சார்ந்து உங்க அந்த உறுப்பினர்கள்லாம் வந்து எப்படி இருக்காங்க? அவங்களுடைய மனநிலை எப்படி, ஒரு சந்தோஷமா இருக்காங்களா?
கட்சி அங்கீகாரத்தோட அங்கீகரிக்கப்பட்டதான செய்தி வந்து ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிற செய்தி தான். நம்ம நாம் தமிழர் கட்சியோட உறவுகளும் வந்து அதை கொண்டாடுறாங்க. இருந்தாலும் வந்து நம்ம வாங்கின வாக்குகள்ன்றது வந்து இன்னும் அதிகமான வாக்குகளை வந்து நம்ம எதிர்பார்த்து தான் வந்து களத்துல வந்து நின்னோம். குறைந்தபட்சம் இந்த அங்கீகாரம் கிடைச்சிருந்து ஒரு திருப்தியா இருக்குதே தவிர, ஆனா இன்னும் வாக்குகளை எடுக்கலையேன்ற அந்த வருத்தம் வந்து இருந்துதான் இருக்குது.
பாரதிய ஜனதா அவங்க வந்து 11 புள்ளி சில்லறை வாங்கியிருக்காங்க, நீங்கள் 8 புள்ளி சில்லறை வாங்கியிருக்கீங்களா? ஆனால் அவங்க தான் ரெண்டாவது இடம், நாங்கள் தான் வந்து இவங்களோட முன்னாடி அப்படின்னு சொல்கிறாங்க.
அது என்னன்னாக்கா பாஜக வந்து கூட்டணியோட தானே நிற்கிறாங்க. அவங்களோட வந்து ஒரு 6-7 கட்சிகள் வந்து கூட்டணியில இருக்காங்க. அந்த கூட்டணி கட்சிகளோட வாக்குகள் தான் வந்து பெரும்பான்மையா வந்து பாஜக கூட்டணிக்கு விழுந்திருக்கு. அது வந்து பாஜகவோட தனிப்பட்ட வாக்குகள் கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு ஒவ்வொரு வாக்குமே வந்து நாம் தமிழர் கட்சியோட வாக்குகள். இந்த தேர்தலே பாத்தீங்கன்னாக்கா திமுகக்கோ அதிமுகக்கோ இல்ல பாஜக கூட்டணிகளுக்கோ அவங்க வாங்கின வாக்குகள் எல்லாமே வந்து அந்த கூட்டணி பலத்தோட அந்த எல்லாரோட சேர்ந்துதான் வந்து அந்த வாக்குகளை தவிர நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் இந்த தேர்தலில் வந்து இந்த தேர்தலையும் எந்த தேர்தலையும் கடந்து வந்த எல்லா தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி வந்து தனித்தே வந்து நிக்கிறதுனால நாம் தமிழர் கட்சிக்கு விழுற வாக்குகளும் வாக்கு சதவீதம் மட்டும் தான் வந்து அந்த கட்சி வந்து உரிமைக்கு வர முடியுமே தவிர பாஜக வந்து வாங்கின வாக்குகள்லாம் வந்து பாஜக கூட்டணியில வாங்கின வாக்குகள்லாம் வந்து பாஜகக்கெல்லாம் வந்து அதை வந்து கணக்கு காட்ட முடியாது. ஊடகங்கள் அப்படிதான் வந்து தொடர்ச்சியா வந்து பரப்புரை செய்வாங்க. இப்ப நம்ம தேர்தல் எண்ணிக்கையில பாத்தீங்கன்னாக்கா பாஜக கூட்டணியில உள்ள பாமக வாக்குகள்லாம் அவங்க சமுதாயம் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கிருந்து வந்து கிளஸ்டர் கிளஸ்டரா வந்து வாக்குகள் வந்து விழுது. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து சராசரியா எல்லா வாக்குச்சாவடிகள்லயும் வந்து பரவலா ஸ்கேட்டர்டா வந்து வாக்குகள் வந்து எண்ணிக்கையில வந்து பார்த்தோம். அப்போ எங்களுக்கு தெரியுது நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பரவலா வாக்குகள் விழுது.
பாமக பாஜக கூட்டணியில இருக்கிற அந்த கட்சிக்கான வாக்குகள் வந்து ஒவ்வொரு சுற்றுலையும் வந்து பல்கா எங்கேருந்தையாவது ஒரு இடத்துல தான் விழுமே தவிர நம்மள மாதிரி வந்து பரவலா வந்து வாக்குகள் வந்து விழல. அதனால காஞ்சிபுரம் மாவட்டத்துல வந்து பாஜக கூட்டணியில் உள்ள பாமக எடுத்தது அது அவங்களோட வாக்குகள் தான். அதை வந்து பாஜக வந்து கிளைம் பண்றது வந்து சரிப்பட்டு வராது. அது கூட்டணியோட வாக்குகள், அதை அப்படிதான் பார்க்கணும்.
தேர்தல் ஆரம்பிச்சு நீங்க களத்துல போறப்ப அதிகாரிகள் யாராவது உங்களுக்கு தொந்தரவு பண்ணியிருக்காங்களா?
அல்ல
தேர்தல் அதிகாரிகள் அந்த மாதிரி
அந்த மாதிரிலாம் தொந்தரவுலாம் இல்லை. என்னன்னாக்கா நம்ம இங்கேருந்து காலையில 6 மணிக்கு கிளம்பிடுவோம். ஒவ்வொரு சட்டமன்றத்தையும் ஒவ்வொரு நாளுமே வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 அதெல்லாம் நடந்தது.
இல்லை வண்டி போறப்ப வண்டி நிப்பாட்டி சோதனை அந்த மாதிரி.
அது எல்லாமே வந்து வழக்கமா வந்து நம்ம இங்கேருந்து தாண்டி போகும்போது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகள்லையும் என்டர் ஆகும்போது அந்த இடத்துல வந்து தேர்தல் அதிகாரிகள் இருப்பாங்க. அவங்களே வந்து பார்த்துட்டு என்னப்பா எதா இருந்தால் கொடுத்துருப்பாங்க, உங்ககிட்ட எதா இருந்தால் கொடுங்கண்ணான்ட்டு அதான் கேட்டோம். அதனால ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் இந்த நம்ம இந்த தேர்தலில் வந்து சந்திக்கல. நம்ம வந்து இப்போ ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பிரச்சாரத்தை மட்டும் எடுத்துக்கொண்டோம்.
தலைவர் செல்வ பெருந்தகை அவர் சொல்லியிருக்காரு, சீமானுக்கு வாக்களிப்பது பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அதுக்கப்புறம் இப்போ ஒரு நேற்று தமிழிசை அவங்க வேற அதே மாதிரியே சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இதை பற்றி உங்களுக்கு கருத்து?
இப்போ ஆபத்துனா யாருக்கு ஆபத்து? மக்களுக்கு ஆபத்து இல்லை, அவங்களுக்கு ஆபத்துன்றதை வந்து அவங்க வந்து வெளியே சொல்றாங்க. ஏன்னா காங்கிரஸோ பாஜகவோ வந்து இளைஞர்களை பத்தி பேசுறதுக்கான அவங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குன்னு தெரியல. அதனால அது ஆபத்துன்னு அவங்க சொல்றது வந்து அவங்களுக்கான ஆபத்து, அவங்க கட்சிக்கான ஆபத்து, அதை தான் சொல்றாங்களே தவிர இளைஞர்கள் வந்து இப்ப எங்க வீட்டுல எல்லாம், இது எங்க வீடு இல்லை, பொதுவாகவே இப்ப இருக்கிற தலைமுறை பிள்ளைகளை வந்து கெடுக்கிறது வந்து எங்க பார்த்தாலும் வந்து கஞ்சா பழக்கம் வந்து அதிகமா இருக்கு. எங்க பார்த்தாலும் வந்து டாஸ்மாக் கடைகள் இருக்கு. இந்த டாஸ்மாக் கடைகளையும் கஞ்சாக்களையும் யார் வந்து வித்துன்னு இருக்கிறா? உங்களுக்கு இந்த அரசாங்கத்துல இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்கோ இல்ல மத்தியில இருந்த பாஜக அரசுக்கோ தெரியாதா இதெல்லாம்? அப்ப இளைஞர்களை நாங்க அழிக்கிறோமா, இல்ல நாங்க கெடுக்கிறோமா, இல்ல நீங்க கெடுத்துன்னு இருக்கீங்களா? நாங்க உங்ககிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு தான் வந்திருக்கோம். அப்ப அந்த வியாபாரத்து மூலியமா நீங்க பலனடைறதுனால அது உங்களுக்கான ஆபத்தா தான் பாக்குறீங்க. நம்ம அதை வந்து தடுத்துட்டோம்னாக்கா அது உங்களுக்கான வருமான இழப்பா நீங்க பாக்குறீங்க. நீங்க அடுத்த தலைமுறை இளைஞர்களை வந்து சுயநலவாதியாகவும் போதைக்கு அடிமையாக்கி இருக்கிறத வந்து பார்த்து சந்தோஷப்படுறீங்க.
சுபவீ அவர்கள் சொல்லியிருக்காரு, 8% வாக்கு எடுக்கிறதெல்லாம் வந்து பெரிய விஷயம்லாம் இல்லை, அது வந்து பெருசால சொல்ல முடியாது, சில இடங்கள் வெல்லணும் அப்படின்றார்.
அது அவரோட கருத்து. அவரு இப்ப நாங்கெல்லாம் வந்து ஆரம்ப காலத்துல வந்து அரசியல் சிந்தனை வந்து உருவானது காரணமே வந்து சுபவியோட பேச்சுக்களை வந்து கேட்டுதான் வந்து நம்ம வந்து அந்த சிந்தனையே வந்து உருவாச்சு. ஆனா ஒரே ஒரு கேள்வி மட்டும் இருந்தது, இவ்வளவு கருத்துக்கள் பேசுற சுபவீ ஐயா அவர்களே, நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க? உங்களால உறுதியா சொல்ல முடியுமா திமுக வந்து எந்த இடத்துலயும் ஊழல் பண்ணல? இன்னைக்கு வச்சிருக்க அவ்வளவு பெரிய பொருளாதாரம் எங்க இருந்து வருது? அவங்க மூட்டை சுமந்து சம்பாதிச்சுதா? நீங்க உங்களோட கருத்துக்களும் உங்களோட அறிவும் வந்து போயும் போய் உங்க இந்த இவர்கள் கிட்ட வந்து நீங்க அடமானம் வச்சுட்டு 8% வாக்குகளை வந்து நீங்க வந்து ஏளனம் செய்யற உங்களோட இந்த தன்மை இருக்குல்ல, இந்த வார்த்தையே வந்து இத்தனை நாட்களா நீங்க பேசின கருத்துக்களும் உங்களோட சிந்தனைகளையும் வந்து குழி தோண்டி புதைச்சிடுச்சு. அப்ப நீங்க இவ்வளவு நாள் பேசுனது எல்லாமே வந்து என்ன மனநிலையில நீங்க பேசியிருக்கீங்க. இன்னைக்கு வந்து இதை வந்து விமர்சனம் செய்யறீங்கனாக்கா எவ்வளவு காழ்ப்புணர்ச்சி இருக்கு, எவ்வளவு பொறாம இருக்கு. நாம் தமிழர் கட்சி வந்து தனிமையை தனித்தே நின்று வந்து மக்களை சந்திச்சு 8% வாக்குகளை வாங்கினது வந்து உங்களுக்கு வந்து எவ்வளவு காழ்ப்புணர்ச்சியா இருக்கு. இது நீங்க யாருன்றதை காட்டுது, அவ்வளவுதான். ஐயா, போன தேர்தல்லையும் திமுக தான் வந்து நாடாளுமன்றத்துக்கு போனாங்க 38 பேர். இந்த வாட்டியும் வந்து 40 பேர் பாராளுமன்றத்துக்கு போறாங்க. போன வாட்டி போனவங்க என்ன பண்ணீங்க, இந்த வாட்டி போறவங்க என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு வந்து நீங்க வந்து எதுலையும் இவ்வளோ வாக்குகளை வாங்கி இவ்வளோ இடங்களை பிடிச்சு உங்களோட நிலைமை என்ன? உங்க கட்சிக்காரங்கெல்லாம் நிம்மதியா இருக்கீங்களா? இல்ல நீங்க வந்து மத்திய அமைச்சர் பதவிகளை வந்து வாங்க போறீங்களா? உங்களுக்கான எந்த இதுவுமே இல்லையே. நீங்க அப்ப இவ்வளவு வாக்குகளை வாங்கின பாஜகவும் அதே நிலைமையில தான் இருக்காங்க. இவ்வளவு சீட்டுகளை வாங்கியும் அவங்க வந்து கூட்டணி ஆட்சி, இப்பதான் வந்து ஒரு கூட்டணி ஆட்சியை வந்து நோக்கி போறாங்க. அப்ப நீங்க யாருமே நிம்மதியா இல்லாதப்ப நாங்க நீங்க பண்ண எல்லா மேனிபுலேஷன்லாம் தாண்டி நாங்க வந்து இவ்வளவு வாக்குகளை வாங்கினது வந்து நாங்க நிம்மதியா தான் இருக்கோம். நாங்க அடுத்த தேர்தலுக்கான வேலைகள் வந்து ஆரம்பிச்சிட்டோம். இந்த தேர்தலை நிறைய பார்த்துட்டோம். என்னன்னாக்கா நீங்க என்னென்னலாம் வந்து பின்னிருந்து என்னென்னலாம் வந்து இயக்குனீங்க, அதுக்கான எதிர்வினைகளை அடுத்த தேர்தலில் வந்து சந்திப்பீங்க. நாங்க உங்ககிட்ட இருந்து வந்தவங்க தானே, நீங்க என்ன பண்றீங்கன்னு நாங்க கத்துக்க மாட்டோமா? அடுத்த தேர்தலில் பார்ப்போம்.
சீமான் அவர்கள் சுற்றுப்பயணம் அப்படின்றது செல்ல இருக்கிறாரா?
ஆனா அதை பத்தி தான் பேசின்னு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க வந்து போன தேர்தலுக்கு முன்னாடியே வந்து புதிய கட்டமைப்புகளை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கான வேலைகளை வந்து செஞ்சுன்னு இருந்தாங்க. அதே மாதிரி வந்து இப்போ தேர்தலுக்கு அப்புறமாகவும் தொடர்ச்சியாக வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் போயிட்டு இந்த கட்டமைப்பு வேலைகளை வந்து உறுதிப்படுத்துறதுக்கான வேலைகளை வந்து எடுத்து முன்னெடுக்கிற போறாங்க. அது என்னன்னா கட்சியை வந்து வலிமைப்படுத்துறது. நம்ம எங்க போனாலுமே சீமான் அண்ணா வர மாட்டாரா, சீமான் அண்ணா வர மாட்டாரான்ட்டு அந்த ஒற்றை நபரை தான் வந்து மக்கள் வந்து எதிர்பார்க்கறாங்க. அப்ப ஒவ்வொரு கிராமங்கள்லயும் வந்து அண்ணன் பயணிக்கிறது வந்து கட்சியோட வளர்ச்சிக்கும் கட்டமைப்புக்கும் வந்து பெரும் உறுதுணையா இருக்குன்றதை வந்து நம்புறோம். அந்த பயணங்கள் வந்து முன்னெடுப்பாங்க.
இப்போ நீங்கள் பரப்புரைக்கு போகிறப்ப மக்கள்கிட்ட வந்து அவங்க மக்கள் உங்கள்கிட்ட கோரிக்கை எதுவும் வச்சுருக்காங்களா? நீங்கள் எல்லாம் வாக்குறுதி ஏதாவது மக்களுக்கு கொடுத்துருக்கீங்களா?
பெரும்பான்மையா நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்துல பிரச்சாரத்துல பயணிக்கும் போது நிறைய இடத்துல பட்டா பிரச்சனை வந்து நிறைய இடத்துல மக்களுக்கு இல்லாம இருக்குது. அவங்க ஒரு 20-30 வருடங்களா வந்து அதே இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா வந்து அந்த பட்டாக்கள் இல்லாம அவங்க வந்து கோரிக்கைகள் நிறைய வச்சாங்க. அதே மாதிரி வந்து கல்குவாரிகள் காஞ்சிபுரம், உத்தரமேரூர், செய்யூர், மதுராந்தகம் இந்த 4 சட்டமன்ற தொகுதிகள்லையும் பாத்தீங்கன்னாக்கா கல்குவாரிகள் வந்து அதிகமா இருக்கு. மக்கள் வீடுகளுக்கு பக்கத்திலேயே வந்து அந்த வெடி வைக்கிற சம்பவங்கள்லாம் நடக்குது. தேர்தல் அன்னைக்கு கூட மதுராந்தகம் பக்கத்துல ஒரு 2 கிராமங்கள் வந்து தேர்தலை வந்து புறக்கணிச்சாங்க. நான் வந்து நேரடியா அவங்கள போய் சந்திச்சு அவங்களுக்கான அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி சொன்னேன். இப்போ தேர்தல் முடிஞ்சு நீங்க பண்ற தேர்தலை புறக்கணிக்கிறது அது உங்களோட விருப்பம். ஆனா வந்து நீங்க வந்து உங்களோட எதிர்ப்பை வந்து ஏதோ ஒரு இடத்து ஏதோ ஒரு கட்சிக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சாதான் மற்ற கட்சிகள் வந்து உங்களை நாடி வருவாங்கன்னு சொன்னோம். அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கோம். தேர்தலுக்கு அப்புறமா வந்து உறுதியா உங்களோட இருந்து உங்களுக்கான அந்த கல்குவாரியை வந்து நிறுத்துறதுக்கான அந்த அங்கீகாரத்தை வந்து நிறுத்துறதுக்கான வேலைகளை வந்து மக்களோட சேர்ந்து பயணியாற்றுன்ற வாக்குறுதிகளை கொடுத்து வந்திருக்கோம். அதே மாதிரி இன்னொரு கிராமத்துல ஒரு பகுதியில இருக்கிற மக்களுக்கு வந்து பட்டாவே இல்லை. அந்த மொத்த காலி நிலத்தையும் வந்து வேற ஒரு தனிநபருக்கு வந்து கைமாத்துறதுக்கான வேலைகள் நடக்குது. அதனால அந்த ஊர் மக்களும் வந்து தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அவங்களையும் நம்ம போய் சந்திச்சு வந்தோம் அந்த தேர்தல் அன்னைக்கே. இது போல வந்து பல இடத்துல வந்து கோரிக்கைகள் மக்கள் வச்சாங்க. பொதுவா வந்து மக்கள் வைக்கிற கோரிக்கை வந்து தண்ணீர், குடி தண்ணீர் வந்து எந்த இடத்துலயும் வந்து இல்லைன்றத வந்து கோரிக்கையா வச்சிருந்தாங்க. நம்ம அதனாலதான் வந்து தொடர்ச்சியா வந்து ஒரு 3 திட்டங்களை வந்து மக்களுக்காக முன்மொழிஞ்சோம். ஒண்ணு வந்து இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, ரெண்டாவது வந்து குடி தண்ணீர், அதுக்கப்புறம் பட்டாக்களை வந்து உறுதிப்படுத்துறதுக்கான வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்துட்டு தான் நம்ம பிரச்சாரம் பண்ணோம். பாப்போம், நமக்கு வந்து ஒரு காலம் வரும். அந்த காலம் வரும்போது இந்த நிலமும் நிலத்தோட உரிமைகளும் வந்து மக்களுக்கே எடுத்து போய் சேர்ப்போம்.
நீங்கள் வாக்கு கேட்க போகிறப்ப உங்கள்கிட்ட யாராவது வாக்கு போடுற பணம் கொடுங்க அந்த மாதிரி கேட்டிருக்காங்க?
ஆமா, நம்ம பிரச்சாரங்கள் பண்ணும்போது ஒரு சில இடத்துல அண்ணா ஓட்டு போடுறேண்ணா, ஏதாவது எவ்வளவு காசு கொடுப்பானே, எப்பா நீ உன்னோட ஓட்டு எனக்கு வேணாம்ப்பா, நீங்க காசு கொடுத்து தான் நீங்க போடுற ஓட்டு எனக்கு வேணான்ட்டு அவங்கள தவிர்த்துட்டோம். என்ன எப்படி சொல்றேன்னா, இல்லப்பா அவ்வளவுதான்ப்பா, காசுக்கெல்லாம் நாங்க வாக்குக்கு நாங்க காசு கொடுக்குற ஆட்கள் நாங்க இல்லை, நீங்க அவங்களுக்கே ஓட்டு போடுங்க, இதே மாதிரி கஷ்டப்பட்டுனே இருங்கன்ட்டு சொல்லிட்டு வந்தாச்சு.
மக்களுக்கு ஏதாவது பொதுவான கருத்து சொல்லுங்க.
மக்களுக்கு நம்ம இப்ப என்ன எல்லாருக்கும் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றோம், இந்த ஒவ்வொரு நிமிடமும் வந்து உங்க வாழ்க்கையில வந்து திரும்ப வரவே வராது. உயிர் போன்றது இந்த ஒவ்வொரு நொடியும். அப்ப அந்த ஒவ்வொரு நொடியும் வந்து நீங்க எவ்வளவு வந்து பயனுள்ளதா வந்து நீங்க செலவழிக்கணுமோ அதே மாதிரிதான் ஒவ்வொரு 5 ஆண்டுகளும் வந்து உங்களுக்கான பிரதிநிதிகளை வந்து நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க. அந்த பிரதிநிதிகள் வந்து உங்களுக்கான தேவைகளை வந்து செய்யற ஆட்களா நீங்க தேர்ந்தெடுக்கணுமே தவிர உங்களோட அந்த கஷ்டத்துக்கான அந்த நேர கஷ்டத்தை வந்து தீர்க்கிற அந்த 1500 வந்து உங்களுக்கு என்னைக்குமே வந்து பயன்படாது. நீங்க இன்னமும் இந்த தலைமுறை வந்து நீங்க கஷ்டப்படுறது போதாது, நீங்க அடுத்த தலைமுறை பிள்ளைகளையும் வந்து இதே நிலைமையில வந்து விட்டுட்டு போயிடாதீங்க. ஒவ்வொரு தடவையும் தேர்தல் வருது, அது உங்களுக்கான தேர்தல் தான். ஒவ்வொரு 5 வருடமும் கடந்து போகும்போது அது வெறுமனே கடந்து போயிடக்கூடாது. அந்த ஒவ்வொரு 5 வருடத்திலையும் வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சியை நீங்க தான் சிந்திக்கணும். ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் யார் யாரெல்லாம் வந்து வேட்பாளர்களா நிக்கிறாங்கன்றதை நீங்க ஆய்வு செய்யுங்க. நீங்க ஆய்வு செஞ்சு நீங்க எந்த காலத்துல வந்து நீங்க வந்து வாக்களிக்கிறீங்களோ அப்பதான் வந்து உங்களுக்கான உரிமைகள் வந்து மீட்டெடுக்கப்படும். நன்றி.